இயேசு கிறிஸ்துவின் திரு இரத்தத்தால் கழுவப்பட்டு பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விசுவாசியாக தேவனுடைய பிள்ளைகளாக வாழ்ந்து பரலோகம் செல்வோம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இது சிந்திக்கும் காலம், இது செயல்படும் நேரம். பரலோகத்தை குறித்து மாத்திரம் கனவு காண்கிற காலம் அல்ல. இது பரலோக ராஜ்யத்தின் நற்செய்தியை அறிவிக்கும் காலம். இயேசுவுக்காக நீ இதுவரைக்கும் என்ன செய்தாய்? இயேசு என்றால் என்ன விலை என்று கேட்கிற நூற்றி முப்பது கோடி மக்கள் நிறைந்த இந்த இந்திய தேசத்திலே இனியும் நீ தூங்கிக் கொண்டிருக்கிற காலம் இது அல்ல. விழித்தெழும்பு, ஆத்துமாக்களை தேடி அலைந்து இயேசு வண்டை கொண்டு வா. ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிறவன் ஞானமுள்ளவன் என்று வேதம் சொல்லுகிறபடி பரலோகத்தின் கிரீடங்களை பெற்றுக்கொள்ளும்படி படுக்கையை விட்டு எழும்பி, தூக்கத்தை விட்டு எழும்பி கர்த்தருக்காக செயல்பட நீங்கள் முன்வர கர்த்தருடைய நாமத்தில் உங்களுக்கு முன்பாக ஒரு சவாலை வைக்கிறேன். கர்த்தர் தம்முடைய ஆவியானவரை கொண்டு உங்களை பயன்படுத்தி இந்திய தேசத்தில் ஒரு பெரிய ஆத்தும அறுவடையை கட்டளையிடுவாராக. அதை பற்றிய அற்புதமான அர்த்தம் நிறைந்த இந்த பாடலை இப்பொழுது கேளுங்கள். இந்த பாடலின் மூலம் தேவன் உங்களோடு பேச விரும்புகிறார். ஆமென். இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. மௌனமாயிருக்காதே, நீ மௌனமாயிருக்காதே, மௌனமாயிருக்காதே, நீ மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. அறுவடை காலத்தில் மௌனமாயிருந்தால் அறுவடை இழப்பாயே. அறுவடை காலத்தில் மௌனமாயிருந்தால் அறுவடை இழப்பாயே. ஆண்டவர் காலத்தில் மௌனமாயிருந்தால் ஆத்துமா இழப்பாயே. ஆண்டவர் காலத்தில் மௌனமாயிருந்தால் ஆத்துமா இழப்பாயே. மௌனமாயிருக்காதே, நீ மௌனமாயிருக்காதே, மௌனமாயிருக்காதே, நீ மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. இந்தியா இயேசுவை அறிந்திடும் காலம் இதுதான், இதுதானே. இந்தியா இயேசுவை அறிந்திடும் காலம் இதுதான், இதுதானே. இந்த காலத்தில் மௌனமாயிருந்தால் ரட்சிப்பு தான் வருமோ? இந்த காலத்தில் மௌனமாயிருந்தால் ரட்சிப்பு தான் வருமோ? மௌனமாயிருக்காதே, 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 நீ மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. பாமரர்க்கெல்லாம் பரமனின் அன்பை பகர்ந்திடும் காலம் இது. பாமரர்க்கெல்லாம் பரமனின் அன்பை பகிர்ந்திடும் காலம் இது. கிராமங்கள் தோறும் கிறிஸ்துவை கூவி அறிவிக்கும் காலம் இது. கிராமங்கள் தோறும் கிறிஸ்துவை கூவி அறிவிக்கும் காலம் இது. மௌனமாயிருக்காதே, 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 நீ மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே.
பகட்டு வாழ்வோ பரமனின் அன்போ எது உன்னை இழுக்கிறது? பகட்டு வாழ்வோ பரமனின் அன்போ எது உன்னை இழுக்கிறது? கணக்கு கேட்கும் கர்த்தர் வருவார், வெறும் கையாய் நிற்பாயோ? கணக்கு கேட்கும் கர்த்தர் வருவார், வெறும் கையாய் நிற்பாயோ? மௌனமாயிருக்காதே, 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 மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், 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 மௌனமாயிருக்காதே.